ஏய் குடியா
உன் மண்டாட்டினா சரியா?
யார் பொண்டாட்டிப்பா?
சாரி பர்து டீச்சர்.
டேய், குடிக்க குடி குடிச்சு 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 நம்ம உடம்பு கெடுத்துரும்.
ஏன் சாமா? அதானே
ஆனா 10 நாள் ஆச்சுடா குடியை தொட்டு. என்னைக்கு சுயவரம் என்று சொன்னாங்களோ
அதானே
12 வீரத்தின் சேலமாக
வெற்றியின் சின்னமாக நாம் இருவருமே இருக்கிறோம்.
சுயவரத்துக்கு உண்டான அனைத்து பயிற்சியும் எடுத்தாச்சுங்க.
இருந்தாலும் பயிற்சி செய்ய வேண்டாம். முதலிலே கம்பு சுத்த வேண்டும்.
முதல் பயிற்சி கொம்பு சுத்தணும்.
ஆமா,
எட்ட போ, கண்ணில் கண்ணில் பட போது எட்ட நில்லு, தள்ளி நில்லு, பாரு.
வேற சோத்த நினைச்சு பண்ணமே.
யாரு?
அட எவனே வாங்கணுமே, அட புதிய மரமே,
நானே. அடங்க புளிச்சோரியா?
அட குடியா வீடு குட்டி சவரே குட்டி சவரே
யாரு?
காய்ச்சே காய்ச்சே.
நான் நீ தானே கொம்பு சுத்தனா?
இப்படியா சுத்த சொன்னேன்?
வேற என்ன?
இப்படியா சுத்தத்தை கையில புடிச்சு சுத்தணும்டா.
கையில் எடுத்துக்கிட்டு சுத்தனா சுத்திட்டு போறேன்.
கையில சுத்து.
சரியா நாளையா நீ?
டேய் நேரவன் இங்க வா. இது குழந்தை கூட சுத்துண்டா.
ஏங்க நீ தானே கையில் எடுத்து சுத்துன?
கையில சுத்துறா, எப்படியா சுத்துத்த? இப்ப நான் சுத்துறேன், எப்படி சுத்துறதுன்னு கத்துக்கிட்டு
எப்படி? ஒடே ஒடே.
அப்பா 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 இதை பாருங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா.
அப்பா யாருங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா.
அப்பா இதை பாருங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா. அத்தங்கரையிலே
ஆத்தங்கரையிலே
அத்தங்கரையிலே அந்த அநியாயத்தை செய்வப்பா.
அப்பா என்னை பாருங்கப்பா, இந்த அநியாயத்தை கேளுங்கப்பா.
அப்பா
ஏன் இப்படி கத்துற?
குழந்தை அழுதுன்னு வந்து என்னன்னு கேட்டேன்.
அது எப்படி கேட்டுச்சு? இப்படியா கேட்டுச்சு?
குழந்தை அழுதுன்னு ஒரு பக்கத்துங்க.
அப்பா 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 முதல்ல பேத்தி ஆத்துல தண்ணி வந்துட்டு இருந்ததா,
சரிங்க,
ஆமா,
நான் போய் குளிக்கலான்னு போனேன்ப்பா.
நீ எருமாடு மாதிரி குச்சிருப்ப.
ஏய் எகிரி எகிரி குச்சிகளை குழந்தை,
எகிரி எகிரி குச்சிருப்ப.
இந்நாட்டு இளவரசி
இந்த நாடு அவளுக்கு சொந்தண்டா.
ஆடு மட்டும் சொந்தமில்லை
ஐயோ ஐயோ, விட்றா, தொலைத்தர வாயா, கம்மிடுறான்.
குளிக்க போனப்பா. குளிக்க போன இடத்துல அங்க ரெண்டு பேரும் என் கூட சண்டை போட்டாங்கப்பா.
சரி, சண்டையா?
சண்டையா?
யாருகிட்ட?
உன்னை எதிர்த்து சண்டை போற அளவுக்கு இந்த நாட்டுல யார் மாட்டாங்க?
யார் வாடி?
அப்பா அப்புறம் அவளை கேட்டப்பா.
கேட்ட என்ன சொன்னா?
கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னா? குணவதி எனும் பெண் ஒருத்தி உன்னை கண்டபடி பேசினப்பா.
யார யார யார?
குணவதி ஒரு பெண் ஒருத்தி
அப்பாடா
ஐயா ஐயா,
உன்னை கண்டபடி பேசினப்பா.
குணவதி எனும் பெண் ஒருத்தி உன்னை கண்டபடி பேசினப்பா. உள்ளம் துடிக்குதப்பா,
உள்ளம் உருகுதப்பா.
ஐயா.
உள்ளம் துடிக்குதப்பா, அதை என்னவென்று சொல்வேனப்பா.
கேளுங்கப்பா.
வா.
அப்பா
என்னுடைய மகன் தெரிந்திருந்தோ என் பேரை சொல்லியோ
ஆமாப்பா சொல்லியோ.
என்ன வாய்க்கு வந்து இப்படி பேசலாம்?
ஆமாப்பா.
அப்படி என்னமா பேசினா?
அப்பா, உன் நாட்டுல இருக்கிறாரே கோயில் பூசாரி, அவருடைய மகள் குணவதி அப்பா.
குணவதி.
என் சித்தப்பா கிட்ட சொல்றேன் நீ சொன்னேன்.
சொன்னேன் அது இருப்பாரு.
அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னா? உன் சித்தப்பாக்காரன் இருக்கிறான் முட்டை துன்ற பொட்டை.
முட்டை துண்ணு போட்டு. Oh my God.
சிரிக்காதடா, சிரிக்காதடா.
நீ கோயில் கணக்காரன் பார்த்தா முட்டை துண்ணு போட்டு.
அது மட்டும் இல்ல அப்பா, நீ ஒரு பொம்பளை பறிக்கியா சூதாடியா, நீ ஒரு பொண்ணு விடுறதே கிடையாதா,
ஐயோ,
ஐயோ.
குடிகாரனா. அது மட்டும் இல்ல, நீ குஸ்டு பஸ் ஸ்டாண்ட்ல விழுந்து கந்தியா, வரப்போற நாயெல்லாம் உன் மூஞ்ச நக்கிட்டு போச்சான். அவன்கிட்ட சொல்லி என்ன, அவன் என்ன ரெண்டா கீச்சிடுவானா அப்படின்னு சொல்லிட்டாப்பா.
டேய், அப்படியா சொன்னா?
ஆமா சொன்னாரப்பா, சொன்னாரே சொன்னாரப்பா, சொன்னாரே சொன்னாரப்பா, சொன்னாலே சொன்னப்பா, சொன்னா
அப்படி அவங்க சொன்னாலா?
அப்படி அவள் சொன்னாளா?
சொன்னாலப்பா, சொன்னாலே.
இந்த படாசு வெடிக்காது பழுக்கு புடிச்சுப்பானா?
அப்படி டேய், அப்படி அவள் சொன்னாளா?
ஏங்க இறங்காத, போட வேண்டிய போட்டெல்லாம் வேலை செய்ய போடு.
டேய், என்ன பார்த்து
போடியா போடியா போடு போடு. அவ்வளவுதான் பேச்சு வாச்சிடி.
எங்க மகராவா அவன் இருக்க கூடாது.
ஆத்துக்கிறீங்க இருக்கப்பா, ஆத்துக்கிறீங்க.
இப்ப போற மாணிக்கா,
சரிப்பா.
ஐயா பார்த்தாவணும்.
அவளை ரெண்டுல ஒண்ணு நான் பார்த்துட்டு வந்தா.
ஓ வாடா
ஏன் அங்கிருந்தா சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேன் கிட்டவா. டேய், உன்னை பத்தி ஒரு பொண்ணு சொன்னாடா, என்ன தெரியுமா?
யார?
தனமென்னும் பெண்ணொருத்தி உன்னை கண்டபடி பேசினா. தனமென்னும் பெண்ணொருத்தி உன்னை கண்டபடி பேசினா, உள்ள துடிக்குதடா, உள்ள துடிக்குதடா, அதை என்னவென்று சொல்வேடா.
தனவாய்க்கும் பெண்ணோருக்கு உன்னை கண்டு பேசினப்பா.
யார் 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 அவன்?
டேய், இந்த ஊர்ல பண்ணையார் இருக்கிறார் இல்லையா, பண்ணையாரோட மகன் தனபாக்கியமாண்டா பேரு.
ஆமா, பண்ணியார் மகன் தரபாக்கியம்.
அவ கூட என்கிட்ட சண்டை.
என்னை பத்தி கேவலமா பேசலாம். என் வேற சொல்லிருக்க மாட்டேன்.
ஆமாண்டா. ஏய்
காவல்கார மாணிக்கம் கராத்தா மாஸ்டர் சொன்னியா?
சொன்னேன்டா. சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்னை கழுவி கழுவி ஊத்துனான்.
கை கை ஊத்துனா என்னம்மா?
உன்னை பத்தி அவ்வளவு பிராடு சொன்னாடாவா, அவ்வளவு பிராடு சொன்னா.
அவ்வளவு பிராடா, அவ்வளவு பிராடா சொன்னா?
ஆமா.
என்னம்மா பிராடு சொன்னா?
டேய், என்ன சொன்னா தெரியுமா? நீ ஒரு கத்திரிக்காய் திருடுனா, கொண்டைக்காய் திருடுனா, பச்சை மிளகாய் திருடுனா, ஆடு திருடுனா, கோழி திருடுனா, அது மட்டும் இல்ல வெக்க போற திருடுடா, வெக்க போற திருடுனா.
நானு ஐயோ தக்க பார்த்தேன். ஐயோ, என்னம்மா
அது மட்டும் இல்லடா டேய், நீ குடிச்சிட்டு மாகால் கூட்டத்துல பஸ் ஸ்டாண்ட்ல விழுந்து கந்தியா கம்பெனியாண்ட வரப்போற நாய் நீ மூஞ்சி அது நாய் மூஞ்சி நக்கறியா, இல்ல நாய் ஊ மூஞ்சி நக்கச்சா தெரியாது, விழுந்து கந்தியா படுத்துங்க வந்தேன்.
எங்க கம்பெனி வர்றா? யார் மூஞ்சி யார் நக்கம் தெரியாத படுத்துங்க.
அது மட்டும் இல்ல, அவங்க அப்பக்கார திண்ணை மேல தூக்கும் போது அவங்க அப்பா தடியோட கண்ணு கலங்க பாரு.
அவங்க அப்பா திண்ணை மேல தூங்கும் போது அவங்க அப்பா கண்ண கைங்க நான் தாத்தனா அப்படியா சொன்னா?
ஆமாண்டா. சொன்னாடா.
எங்க இருக்காவ?
ஆத்துக்கரையில.
ஆத்த கரைக்கிற தனியா போய் கேட்டாது தகராறு, தண்ணிய போட்டு கேட்டாது நாளைக்கு வரலாறு.
தகராறு. வரலாறு.
குமாரியா ஓடு. ஏய் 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 வேஸ்டா போகுது. அம்மா போதை ஏறி போச்சு.
மாணிக்கம் ஏ சீக்கிரம் விடக்கூடாது.
போய் சந்திக்கிற தாதா கிட்ட விட போச்சுல. யார் தரமாட்டேன்.
ஏ தனபாக்கியம் குணவதி, இப்ப பாருங்கடி, எங்க சித்துப்பா தனபா இதுவா வரங்க. இப்ப என்ன நடக்குது பாருங்க.
தனபாக்கியம் ஏண்டி சொல்றேன்னு சொல்லிட்டு போனா அவளால என்ன ஆபத்து வரணும்னு ஒண்ணுமே புரியலடி.
ஆமா, அவள அதிங்க வரதாவது அதெல்லாம் நீ என்னாதடி.
ஆஹா, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பயமும் கிடையாது.
ஆமாண்டி.
சரி சரி.
காலையில என் துட்டுல உனக்கு 100 ரூபாய் தரேன்.
ஆமா,
எனக்கு நல்ல மியூசிக் போட்டேன்.
யாருங்க நீங்க?
பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறவன் என்ன தெரியுது?
பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுற மாதிரி தான்.
என்ன பார்த்தா காட்ட வேண்டிய இடத்துல வெத்தி நீ காட்டி இருக்கிற, அதனால என் வெத்தியை உங்ககிட்ட காட்டாலும் வந்திருக்க.
ஆமா, என்னய்யா இந்த ஊரு பன்னியார் மகையா?
யார் நீ?
என் பேர் தான் தனபாக்கியம்.
தனபாக்கியம்.
ஆமா ஆமாங்க.
பன்னியார் மக தனபாக்கியம் நீ தானா? நான் யார் தெரியுமா?
யாருங்க நீங்க?
காவல்கார மாணிக்கம் கராத்தா மாஸ்டர். என்ன வாய் மணிபாசாட்ட திறந்து போடுது?
பார்க்க சொல்லவே தெரியுதுங்க.
வேற கேட்டா சும்மா அதிருது இல்ல.
எதுக்கு வந்திருக்கீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
ஆத்தங்கரில் ஒரு நாட்டு இளவரசி பார்க்காம அடிச்சிருக்கீங்க. அந்த இடத்துல காவல்கார மாணிக்கம் கராத்தா மாஸ்டர்னு சொல்லி உனக்கு கொஞ்சமும் பயம் இல்லாம நானு குடிகார பையன்
ஐயோ, நான் போய் உங்களை சொல்ல விட நான் சொல்லவே இல்லைங்க.
குடிச்சிட்டு மாங்காய் கூட்டோட கம்பெனி ஆண்டு வீந்துங்க. அந்த என் மூஞ்ச நாய் நக்குச்சு, நாய் மூஞ்ச நான் நக்கினேன்.
ஐயோ, நான் சொல்லலைங்க. ஐயோ, நான் அந்த வழியா போயிருப்பேன், அந்த வழியா நான் போயிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இது என் மூஞ்சி நாய் நக்கும் போது அந்த வழியா போனேன்.
ஆமாங்க.
என் மூஞ்சி நாய் நக்கும் போது போனியா? நாய் மூஞ்ச நான் நக்கும் போது போனியா?
தெரியல தெரியலங்க.
சொல்லலாமா?
ஐயோ, நான் உங்களை சொல்லலைங்க. அப்படி இல்ல
ஏய், என்ன டபுள் டக்கர் மாதிரி மாத்தி மாத்தி பேசுகிற?
சொல்லுங்க. என்ன?
ஏய், அது மட்டும் சொல்லியிருக்கேன். இந்த காவல்கார மாணிக்க நானாடி திருட்டு பையன்.
ஐயோ, நான் உங்களை சொல்லலைங்க, சொல்லலைங்க.
நானே நானே என்ன இஸ்தி இஸ்தி கையில பிடிச்சுக்கிற?
ஐயோ, நான் சொல்லலைங்க. ஐயோ, இது 2024 வருஷம், அதனால புது மாடல் ஸ்டைலுங்க.
பார்த்து லெக் பீஸ்ல எலும்பு கொட்டுற மாதிரி கொட்டிட்டு அது நில்லு.
என்ன
புடவை கட்டுறதுல கூட பொம்பளைக்கு பேசணும். அந்த காலத்து புடவைங்களாம் 6 கஜம் புடவை எடுத்து கட்டி எடுத்து அந்த முந்தாணி எடுத்து இப்படி போகுதுன்னு போவாங்க. அரை கொடுக்குமா? இப்ப இருக்குங்க அந்த முந்தாணி தொங்க விட்டுக்குன்னு பஸ் விட்டு இறங்கினா போதும். இது பஸ் விட்டு இறங்கி அந்த முந்தாணி விட்டு தொலைவிட்டு போயினே இருக்கும். பின்னால 4 கட்ட பசங்க வருவானுங்க. காத்துல இந்த முந்தாணி என்ன பண்ணா அளவாயும். நீ என்ன பண்ணுவ? அந்த முந்தாணி எப்படி சேர்த்து சேர்த்து இப்படி பிடிப்ப காத்துல போதேன்னு. பின்னால வர்றவன் 4 பசங்க என்ன நினைப்பானுங்க, இவன் நம்மள தான் பின்னாடியே வா வான்னு கூப்பிடுறான் அப்படின்னு பின்னாடியே வந்து தூக்கி போய் என்ன அமங்கலம் மாட்டான்னா அவன் மேல கேஸ் கொடுத்து தூக்கி ஜெயில போறது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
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 நாங்க தானா?
நீங்க தான்.
ஐயோ, அவங்க தவற நினைச்சுன்னா நாங்க என்ன பண்ண முடியும்?
ஏன் அது அளவா? இது எடுத்து சொருவு சொருடி. நீ சொருவியா நான் சொருவா?
ஐயோ, நானே சொல்றேங்க.
சொருவு மாட்டு. உன் உடம்புக்கே இந்த புடவை பார்த்துலையே. மூட வேண்டியதை மூடணும். Door lock.
ஐயோ, அதெல்லாம் நீங்க ஏன் பாக்குறீங்க?
யாரா?
அதெல்லாம் ஏன் பாக்குறீங்க? என்ன
நானாடி திருட்டு பையன், நானாடி கத்திரிக்காய் திருட.
ஐயோ அப்பா,
ஏய், உங்க அப்பெல்லாம் கூப்பிடாது, ஏன் தொடக்கிற?
ஐயோ வலிக்குதுங்க.
நோட்டுடி நோட்டு சும்மா ஒரு மாடி பணம். காலையில நோட்டு நோட்டே தருவாங்க, அது மேல வாங்கி ஒத்து. நானாடி கொத்தரிக்காய் திருட, நானா அவர் திருட, நானாடி பூச்சி திருட, நானாடி கோழி திருட, நானாடி ஆடு திருட, நானா வைக்க மாட்டேன்.
ஐயோ
ஏய், இதெல்லாம் சொல்லிட்டாலும் பரவாயில்ல.
அடிக்காதீங்க.
உங்க அப்பன் சின்ன மேல தூங்கும் போது உங்க அப்பன் கரண கையாடி நார்த்தாத்த.
ஐயோ, நான் சொல்லவே இல்லைங்க.
உங்க அப்பன் கரண கை தான் கார்த்து நினைக்க காரி மூஞ்சி கடாய் சொல்லிட்டு என்ன பார்த்து கேட்கலாமா?
என்னங்க?
யாரா?
ஐயோ, கேட்க கூடாதுதான்.
கை கட்டு, உட்காரு உட்காரு. என்ன பாக்குற?
எம்மா
ஏந்தி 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 பார்க்க கூடாது. உட்காரு உட்காரு.
சப்பாங்கால் போட்டு உக்காரணுமா? எப்படி உக்காரணுங்க?
ஒத்தாங்கால் போட்டு உட்காரு. சப்பாங்காலா? என்ன காலு?
சப்பாங்கால்.
சப்பாங்காலு.
ஐயோ,
அரசாணி கால்லாம் சொல்லக்கூடாது. ஆம்பளை சொன்னா பட்டுன்னு உட்காரு. கை தட்டு, ஏந்திரு உட்காரு, ஏந்திரு உட்காரு.
சரிங்க,
ரம்யா மாரி இருந்தா உன் நிலைமை என்ன ஆகும்? அப்போ சிரிக்காத.
முடியாது.
பொம்பளை சிரிக்கூடாது. பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு. ஒரு பொம்பளை சிரிச்சா ஒரு ஊர் கட்டிடும், ஒரு குடும்பம் கட்டிடும். ஏய், புகையில விரிச்சு வச்சா காத்து போயிடும், காரம் இருக்காது.
என்னங்க?
சிரிக்கூடாது.
சிரிக்கலைங்க.
எக்ஸ்ட்ரா பிட்டிங்கெல்லாம் தொடாத, அதெல்லாம் விடு. கையை வைக்காதீ அதுல.
சரிங்க, சொல்லுங்க.
கையை கட்டு. ஏய் தர்மாச்சோ, நீ செய்தது மாபெரும் தவறு.
என்ன
இந்த தவறுக்கு தண்டனை என்ன தெரியுமா?
என்னங்க?
என்னை கட்டி வச்சு ஒரே ஒரு குத்து விடணும்.
மூஞ்சாடா உனக்கு மூஞ்ச?
I love you.
காரி மூஞ்சவனா?
ஏய், சேம் டு ஏன்னா என்னை வச்சாதான் திஷ்டியா போகும்.
நல்லா எப்படி இருக்கிறான் பாத்தியா? புது வீடுக்கு பூசணிக்காய் கட்டினா மாதிரி இருக்கிறான் பாரு. டேய் ஐயா, நல்லா கத்திரிக்காய் கால் மடிச்ச மாதிரி இருக்கிற உனக்கு முத்த வேற கேக்குதா?
உயரமாடி முக்கியம், உயரமா முக்கியம்.
ஏன்னா அடங்க. டேய், அம்மா யாரு? அம்மா ஸ்டேட்டஸ் என்ன?
உங்க அம்மாவையும் பார்ப்பேன், உங்க அம்மாவுக்கு உங்க அம்மாவையும் பார்ப்பேன் நானு.
டேய், மேல தொடாதே, don't touch me, போடா எடுத்துக்கிறா.
அடங்க, ஏய் என்னடா
என்னடா நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளை நானு.
தெரியுமே, வெளியே வந்தா பொம்பளை, உள்ள போனா ஆம்பளை.
ஏய் ரவுடிடா நானு.
யாரு நீ?
ஆமாடா, பார்க்கறதுக்கு தான் நான் பொம்பளை, நான் பச்சை பொறிக்கினா.
ஏன் காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஐயே என்னடா மூஞ்சி பாத்து
பச்சை இருந்தா தான் பொறுக்குவியா? நான் எப்படி இருந்தாலும் பொறுக்குவேன், நான் எப்படி இருந்தாலும் பொறுக்குவேன்.
நல்லா மூத்தம் கேக்குதாடா உனக்கு?
கமான், ஒரே ஒரு கிஸ்.
ஏய் முடியாது போடா.
I love you.
ஏண்டா ஒரு பெண்ணை கண்டா தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கணும், ஒரு தாரமா நினைக்கிறிய, உனக்கு அறிவு இல்லடா உனக்கு?
பார்க்கும் பெண்ணியெல்லாம் அக்கா தங்கையா நினைத்தா எனக்கு வருகிறது யாரு? உனக்கேத்த ராஜா வேணா தான், எனக்கேத்த ரோஜா வேண்டிதான். I love you.
காரி முடிஞ்சவனே. டேய், உன் உடம்புல சூடு சோரண வெக்கமான எதுவுமே கிடையாதா?
அதெல்லாம் போச்சு, 34 வருஷம் ஆச்சு.
டேய், இவ்வளவு கேட்க உனக்கு அறிவு இல்லடா உனக்கு? நாயே போடா போட.
நான் ஏன் சொல்லி உனக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன்?
டே டே கைத போட.
கைதை சொல்லி நான் கவலையப்பட மாட்டேன்.
டே காரி முடிஞ்சவனே போட.
காரி முஞ்சி கூட துப்பு, அப்ப கூட ஒண்ணு விட மாட்டேன்.
ஏன் டேய், நீ என்னதான் சொன்னாலும் சரி, நான் கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க மாட்டேன். உனக்கு முடியாதுடா, முடியாதுடா.
என்னதே
என்ன
என்னடி கேட்டுக்கிற? முடியாது முடியாதுன்றவா. வா ஐயா, மூஞ்சி ஏன் பாப்ப?
ஏ என்னடா என் மூஞ்சி பாத்தியா உனக்கு? ஏய் காரி முடிஞ்சவன.
என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
டேய், உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல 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 பிடிக்கல. என்ன என்ன
என்ன கத்து கிடக்குற? ஏடி கத்துற? என்ன காட்ட? உங்க அப்படி சொத்தியா ஏது காட்ட? ஒரே ஒரு முத்தம் தானே கொடுத்துட்டு அந்த பக்கம் போறேன், அந்த பக்கம் போறேன். யாரு தெரியுவா?
டேய் காரி முடிஞ்சவனே.
என்ன?
ஆமா, நான் தெரியாதான் கேக்குறேன். வர போற பொம்பளை கிட்ட முத்தம் கேக்குறிய, நீ தாய் வயிற்றுல தான் போந்தியா இல்ல நாய் வயிற்றுல போந்தியாடா?
ஆமா, நாய் வயிற்றுல போதணும், சொறி நாய் வயிற்றுல போதணும், அதெல்லாம் உன்னை கேட்கல. நீ எதை வேணா யாரு?
டேய், நீ அக்கா தங்கச்சி கூட போறதுல நீ தான் நீ போயிருப்படாத்தா ஆளை பார்க்கும்போது தெரியுது.
நானும் நாலு அக்கா தங்கச்சி சேர்ந்தா போனவன் தாண்டி, பிறந்தவன் தாண்டி.
ஏய், உன்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்க முடியாதுடா, முத்தம் கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது.
கட்டுதான் முடிச்சு முத்தா தர என்னை காதலிக்க
டேய், உன்னை காதலிக்கும் தெரியாது, கட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கவும் தெரியாது, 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 தெரியாது.
காதலிக்க முடியாது.
ஆஹா,
ஏய் பாப்பா, பழமொழி தெரியுமாடி உனக்கு?
என்னடா பழமொழி?
முடிய வயசா மொட்டை, முடிய வெட்டா சட்டை. ஏய், முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா சட்டை. ஆனா காதலிக்க தெரியாதவன் பொட்டை பொட்டை பொட்டை.
அது நீதான், அது போ, நீதான்.
யாரு ஆம்பளையா பொட்டையா நீ இன்னைக்கு பார்க்க போற நீ?
ஏய் என்னடா முடியாதுன்னு சொல்ற அறிவுடா உனக்கு? போயா இங்கிருந்து.
பவல வந்துட்டு டிங் டாங் டிங் அண்ணன் முடியாது.
டேய் போ, ஏய் போ. ஏய் முடியாதுடா.
4 அடிகளை தண்ணி வராது மணல் பூமி, 40 அடி தோணாத தண்ணி வராது செங்கட்டு பூமி.
ஏ
ஆனா நீ பாரு மாத்தா வைக்குன்னு உனக்கு தோட்டா
முடியாது. நீ என்னதான் போர் போட்டாலும் தண்ணி வராது. பாறை தான் சொல்லிட்டு உணர்னா, பாறை தான் சொல்லிட்டு தண்ணி நான் வரப்போகுது?
பாரு, தண்ணி வராதா?
வராது.
வராதே.
ஆஹா,
அடிக்க போடி பச்சை சிரிக்கி என்ன போட்டுக்கிற மடக்கி.
அடியே போடி பச்சை கிளிக்கு நான் விழுந்த மலைக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி.
அடிக்க போடி பச்சை கிளிக்கு நான் விழுந்த மடிக்கு என்ன போட்டுக்கின மடக்கி. அடிக்க பொண்ணு சித்திரவாடி எனக்கு நீதான் ஜோடி எனக்கு நீ வானா போடி. சிரிக்கி சிமிட்டாவா சிரிப்புக்கு உடச்சி நான் பார்த்தா புளிப்புக்கு கேட்டி சும்மா நான் அனுப்பிக்கு எனக்கு நீ தாண்டி ரேசுக்கிற எனக்கு எப்ப நீ நெய் வைக்கிற உன்னை விட்டுடுவேன் சுந்தரில.
மூஞ்சி வராம
அடிக்க போடி.
பச்சை கிளிக்கு நான் விழுந்த மலைக்கு என்ன போட்டுக்கு நான் மடக்கி.
ரெண்டு எலும்பு முடிச்சிடு போலதுடா பாவி.
இருக்கிற 4 எலும்புல 2 எலும்பு போச்சா? மாலை தேசமாரி.
ஏய் போட முடியாதுடா.
ஆ ஆ
No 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 no.
அப்பா விட்ட கள்ளி பாப்பாடி நீ துமாச்சின்னு காட்டுறேன் இல்லாத மாட்டுறேன் நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டுறேன்.
என்ன?
ரொம்ப ஸ்வீட்டு காட்டுறே நீ இடுப்பாட்டுறே கொஞ்சம் கூட அடங்க மாட்டேனே.
சும்மா சீடு காட்டுறேன் இல்லாத மாட்டுறேன் நீ கொஞ்சம் கூட அடங்க மாட்டுறேன். நீ ஒரு போத மாத்துற அடிக்கடி ஆள மாத்துற இந்த மாணிக்கத்தை ஏமாத்துறேன். வடிவாய் மோகினி ஜென்ம பத்தினி. ஏய் என்னத்து காட்டு கட்டா கட்டிங்கிறேன் கம்முன்னு என்ன அண்ணன் நட போட்டு காட்டிக்கிறேன். ஏய்
ஏய், நீ 1000 முறை பாடினாலும் சரி ஆடினாலும் சரி உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க முடியாது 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 முடியாது. எவ்வளவு வாட்டா சொல்லுவாங்க உனக்கு?
இந்த காத்து இறங்கின டீப்புக்குன்னு 1000 முறை பாடணும், 1000 முறை ஆடணும். ஏய் கட்டி முத்தம் தர முடியுமா முடியாதா?
என்ன முடியாது முடியாது.
முடியாதா?
ஆஹா
கழுதி போதும், அலப்புறாங்க போதும்.
போதும் அலக்கிறாய வேதம், போதும் அலக்கிறாய வேதம்.
முடியாது.
மாமா
யாரா?
உங்களை தாங்க.
நான் மாமாவா?
ஆமா ஆமாங்க.
என்னையா மாமான்னு கூப்பிட்ட? என்னையா மாமான்னு கூப்பிட்ட?
I love யூங்க.
Same to you.
ஆஹா,
முதலே சொல்லக்கூடாதா? இவ்வளவு அடி அடிச்சிருப்படா உன்னை.
என்னங்க சொல்ல வந்த பிறகு எங்க விடுறீங்க? என்னங்க என்னங்க இங்கெல்லாம் கை வைக்கிறீங்க?
ஓ இது ஊக்குக்கு போட்டுன்னு வரணும்.
அது அப்படின்னு விலகதான் செய்யும். அதெல்லாம் நீங்க பார்க்க கூடாது.
நாங்களாம் சரி பண்ணு வரல, அதுதான் இந்த மாதிரி தச்சு போட்டுக்கிட்டு எங்கேயும் விளக்காது, குளிர் குளிர் தெரியாது.
என்னங்க அது ஆண்கள் உடை, இது பெண்கள் உடை, வேற வேறதான் உடுத்தணும்.
ஆம்பளைங்களுடைய ஆம்பளைங்களுடைய வாங்க, ஆம்பளைங்களுக்கு சரி என்னதா
ஆண்கள் உடைங்க. ஏ சரி விடுங்க, சரி விடுங்க, ஏதோ திட்டி பாப்பாலே.
விடுங்க.
என்னங்க ஒரு ஆணை கண்டதுன்னு காதலிச்ச பாக்குறவங்க என்ன தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க.
அதனால வேணான்னு வச்சேன்.
அதனால உங்களை வெறுக்கிற மாதிரி நடிச்சேன்.
நடிச்சியா?
ஆமாங்க. என்னங்க உங்களை பார்த்த உடனே எனக்கும் ஆசை வந்து விட்டது.
இது எந்த கடையில் எடுத்த நெக்லீசியா?
நடுப்பட்டார் தச்சு கொடுத்தாரு.
நடுப்பட்டாரா?
என்னங்க அட ஆணழகன் என்றால் உங்களை தானுங்க சொல்ல வேண்டும்.
அடடா எங்க ஊர்ல கூட எல்லாம் அப்படித்தான் சொல்றாங்க.
என்னங்க?
பொட்டாச்சி பட்டா கொஞ்சம் மாதிரியா இருக்கிறாங்க.
உலகத்துல உன் மொத்தம் தாங்க அழகுது.
சொரா.
என்னது சொல்றா? குறை குறை இருக்குதா? என்னங்க, உங்களிடத்திலேயே இரண்டு தாங்க பிடிச்சிருக்குது.
என்னம்மா?
ஒண்ணு மீசு, ஒண்ணு தொப்பை.
தொப்பை.
ஆமா.
ஜிம்பாடி ஜிம்பாடி.
என்னங்க, இப்பதாங்க நீங்க ஆணு நிரூபிச்சீங்க. இவ்வளவு நேரம்.
தெரியுதா?
என்னங்க, உங்களை பார்த்த உடனே எனக்கும் காதல் பிறந்து விட்டது.
அடடா. பெருத்து விட்டது.
எப்படி தெரியுமா? ஆகாயத்தில் பூவிருக்கே, அந்தமான் கொடை பிடிக்கே, மண்ணை காத்திருக்கே, இந்த மங்கை எப்பொழுது உங்களுக்கு தாங்க.
அடடா. பலே பலே.
எனக்கு ரோஜாக்கு முள்ளுண்டு, முள்ளுக்கு மனம் உண்டு, என் இதயத்தில் ஒரு இடம் உண்டுங்க.
ஆமா. இடம் உண்டு.
அது உங்களுக்கு மட்டும்தான். அப்போ அங்க என்னங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது?
ஏய்.
ரைட்டு.
கண்ண ரசக்காரை கூடி
கண்ணதாசக்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி ஞான போல் பாட போறேன்.
கண்ண ரசக்காரை கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி போல் பாட போறீங்களா?
குள்ளக்குழி
கண்ணாடி தொப்பையிலே கண்ணமுடி நிற்கிறடி, உன்னைய தொட்டுக்கிட்டா ஒரு காத்தடி. போதை என்பது ஒரு பாம்பு சொன்னா, அது ஒரு சோதனை.
கண்ணதாசக்கார கூடி
ஐயோ, உங்க அருவு இருக்குதா இல்லையா?
டீ டீ வந்து
அதனால டீ தான் உனக்கு கண் தெரியுமா?
நான் வெளியே வந்ததா டீ உள்ள வந்து.
காவிரி போது உனக்கு என்ன டீ?
ஓ, குளிர் தாங்கல்றியே.
அம்மாடியோ, யோ பொண்டாட்டி பிள்ளைங்க கொள்ளைங்க இல்ல.
பொண்டாட்டி.
வாய் பாரு அம்மா.
பொண்டாட்டி பிள்ளைங்க கொள்ளைங்க இல்லாதவன்
ஆமாமா.
அவ பாரு புலம்புறாரு, நீங்க அடிச்ச போதை ஏறுமே.
போதை என்பது கண்ணதாசக்கார.
வா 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 வா.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த சேனலுக்கு கொடுங்க.